அம்மா, எவ்வளோ பெரிய வீடு! ஆமா மணி.
மா, நீ ஓவர் எக்ஸைட்மென்ட்ல ஸ்விம்மிங் பூல்குள்ள விழுந்துடாதம்மா, பின்னாடி வாம்மா.
ஆமா, நல்ல வேலை தேனு சொன்ன. மா பார்த்து வாமா, இல்ல வந்த அன்னைக்கே எலிமினேட் ஆகி 3 பேர் வெளில போயிடுவோம் போல நீ பண்றத பார்த்தா. சரி சரி விட்றா, கோச்சுக்காத. சரி வா, உள்ள போய் பார்க்கலாம்.
ஐயோ, எவ்வளோ பெரிய பங்களா!
எனக்கு என்னமோ இதை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு. வீடு வெளியில ஒரு மாதிரி இருக்கு, உள்ள வேற மாதிரி இருக்கு. 10 கோடி வேற 100 நாள்ல வின் பண்ணா கொடுப்பேன்னு சொல்றாங்க. Something wrong. நிறைய ட்ராப்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்பத்துலேருந்து நம்ம 3 பேர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அட இவன் ஒருத்தவனுக்கு வேற வேலை இல்லை. வந்தமா ஜாலியாக தூங்கினமா 100 நாள் இருந்தமா போனமான்னு இருக்கணும். ஆமாம்மா, நீ ஜாலியாக தூங்குறது தான் உனக்கு 10 கோடி 100 நாளில் தராங்க. இங்கே பாரு பசங்களா, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
என்னது?
நீங்கள் ரெண்டு பேரும் படிப்பில் ஸ்மார்ட்டாக என்னன்னு தெரியல, ஆனால் இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுல நீங்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக இருப்பீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். அதனால இந்த கேமை ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக விளாண்டு நீங்கள் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தராவது இந்த கேஷ் ப்ரைஸை வின் பண்ணிட்டு வரணும். அதுதான் அம்மாவோட ஆசையே.
சரிம்மா, எங்க ரெண்டு பேத்துக்கு இந்த வேலையை கொடுத்துட்ட. ஆமா, நீ என்ன பண்ண போற இங்க?
நான் இருக்கிற நாளெல்லாம் ஜாலியாக கால் மேலே காலை போட்டு சாப்பிட்டு தூங்க போகிறேன். ஏன்னா உங்களுக்கு சமைச்சு சமைச்சு நான் ஓடா தேஞ்சு போயிட்டேன்.
ஹலோ மீனா அண்ட் ஃபேமிலி, உங்களை இந்த 100 நாள் லாக்டவுன் ஷோக்கு welcome பண்றோம்.
யாருமா அது?
நான் தான் உங்களுக்கு எப்பவும் உதவி செய்ய போற ரோபோ.
ரோபோ, உங்களை பார்க்க முடியுமா நானு?
நெவர். உங்களுக்கு என்ன தேவைனாலும் கேட்கலாம், என் வாய்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். தேவையா உனக்கு இது?
உன் வேலை ஏதோ அதை பாரு.
நோ மிஸ் மணி, நீங்க கோவப்படாதீங்க. நீங்க ஸ்மைல் பண்ணாதான் அழகா இருக்கீங்க.
Thank you thank you thank you thank you. அச்சோ, டெய்லி இந்த மாடிப்படி ஏறி இறங்குறக்குள்ளையும் பொழுதே போயிடும் போல. எவ்வளோ பெரிய மாடி!
Don't worry Meena, once நீங்க மாடிக்கு போனா திரும்பி கீழே வரவே தேவையில்லை.
அப்புறம்
எல்லா ஃபெசிலிட்டிஸும் மேலேயே இருக்கிறது.
ஏ டண்டனக்கா, ஏ ஏ டனக்குனக்கா, ஏ ஏ 10 கோடி, ஏ ஏ எனக்கு தான், ஏ ஏ எனக்கு தான். எதுக்கு இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்க? இங்க பார், இங்க நீ யாரோ நான் யாரோ, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அண்ணன் என்ன தம்பி என்ன, நீ எனக்கு ஒண்ணு இல்லை சொல்லடா எனக்கு பதிலை.
இதை அஞ்சி அஞ்சி போய் போய் ஒண்ணுமில்லை என்ற போது உறவு கிடக்கு போடா. இதை கண்டனா சிக்குனி. என்கிட்டயேவா? நான் தமிழன்டா தமிழன். அப்ப நான் யாரு? JNDC John tech English.
Mister Chikkuni and John Tech Joe, please இங்க வந்து சண்டை போடக்கூடாது. அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டு தானே உள்ள வந்தீங்க? அதுல 72வது பக்கத்துல 16வது லைன்ல படிச்சு பார்க்கலையோ?
ஏமா, அக்ரிமெண்ட் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம்னாலே நாங்கள் படிக்க லேட் ஆகும். நீங்கள் அக்ரிமெண்ட்டை 196 பக்கம் வச்சு கொடுத்தா இருக்கிற 10 நிமிஷத்தில் எதை படிப்போம்?
ஓகே ஓகே, நான் சொல்றேன் அந்த பக்கத்துல என்ன இருந்ததுன்னு. இங்க சண்டை போடக்கூடாது, உங்களுக்குள்ள வயலன்ஸ் எதுவும் கூடாது.
ஓகே சரி, இப்போ போய் நாம் இந்த வீட்டுக்கு நம்மளை தவிர வேற யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன அந்த ரெண்டு ஃபேமிலியும் வீட்டுக்குள்ளே போய் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஆனதை பார்த்தீங்களா?
Hi Myna.
யாரு? நம்ம ரோபோ வாய்ஸில் வர்ற அல்ட்ரா கேர்ளா?
Yes Myna, how are you?
I am fine. நீ எப்படி இருக்க அல்ட்ரா கேர்ள்?
சூப்பரா இருக்கேன்.
சரி, உள்ளே வந்த ரெண்டு ஃபேமிலிகிட்ட பேசுனீங்களா?
Yes, they are nice persons.
Okay friends, இப்போ அந்த மர்மமான வீட்டுக்குள்ள ரெண்டு ஃபேமிலிஸ் இருக்காங்க. அதாவது டோட்டலாக 5 பேர் இருக்காங்க. கூட அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ரோபோவான அல்ட்ரா கேர்ளும் இருக்காங்க. இன்னும் 5 பேர் அந்த வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க. அவங்க 5 பேர் யாருன்னு உங்களுக்கு அடுத்த வாரம் நான் இன்ட்ரோ கொடுக்குறேன். இந்த வாரம் முழுவதும் அந்த மர்மமான பங்களாக்குள்ளே போன அந்த 5 பேரோட தான் நம்ம பயணம் செய்ய போகிறோம். எப்படி அவங்க 5 பேரும் நம்ம வைக்க போகிற ட்ரிக்கியான மற்றும் சஸ்பென்ஸான கேம்ஸ் மற்றும் ட்ராப்ஸ்லேருந்து வின் பண்ணி வர்றாங்கன்னு பார்க்கலாம் இந்த ஒரு வாரமும். இதில் வின் பண்ணுறவங்களுக்கு நிறைய ப்ரைஸஸும் இருக்குது, தோக்குறவங்களுக்கு நிறைய பனிஷ்மெண்ட்ஸும் இருக்குது. So game starts now.